ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th தமிழில் இருக்கிற 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மேக்ஸிமம் எல்லாருமே படிச்சிருப்போம், ஏன்னா 6th Tamil பேசிக் தான். பட் என்ன அப்படின்னா, இது மொத்தமாக பார்க்கும்போது நமக்கு ஞாபகம் இருக்க மாதிரி இருக்கும். பட் ஏதாவது தனியாக ஒரு வேர்ட் கொடுத்து இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்கும்போது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஆர்டராக படிச்சிருப்போம், அதை சொல்லும்போது நம்ம டக்குன்னு சொல்லிடுவோம். பட் தனியாக இப்போ வெள்ளம் அப்படின்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டால் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட்டோட நம்ம இந்த பாக்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வேளாண்மை. வேளாண்மை அப்படின்றது வந்து ரெண்டு நூலில் ஆக்சுவலாக இடம்பெற்றிருக்கு. ஒன்று வந்து கலித்தொகை, இன்னொன்று வந்து திருக்குறள். ஸோ இது திருக்குறள் வந்து நமக்கு ஞாபகம் இருக்கும், ஏன்னா ஒரு குறளே வரும், தாளாட்சி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தார் பொருட்டு அப்படின்றது. ஸோ திருக்குறள் ஞாபகம் வந்துடும். கலித்தொகை வந்து வேளாண்மை செய்கிறவங்கலாம் களி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வேளாண்மை அப்படின்னா திருக்குறளும் கலித்தொகையும். உழவர். உழவர் வந்து நல்ல வேலை பார்க்குறாங்கப்பா, அவங்க தான் சாப்பாடுலாம் போடுறாங்க. உழவர் வந்து நல்ல வேலை நல்லது அப்படின்றத வந்து நச்சினை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பு, அப்புறம் 4 பேர் வரும், பாம்பு, முதலை, மீன், செய். இந்த மாதிரி அனிமல்ஸ் ப்ளஸ் செய், இது வந்து குறுந்தொகை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் பாம்பு, முதலை, மீன், செய். ஓகேவா, இதெல்லாம் குறுந்தொகை. நெக்ஸ்ட் வெள்ளம். வெள்ளம் வந்தால் நம்ம சென்னையிலலாம் என்ன பண்ணுவோம், வெள்ளம் வந்துச்சுன்னா நிதி நிவாரணம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கட் பாக்கெட்டு, பால் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்கல்ல. ஸோ 10 ரூபா பிஸ்கட் பாக்கெட், வெள்ளம் வந்தால் 10 ரூபா பிஸ்கட் பாக்கெட் கொடுப்பாங்க. ஸோ 10 அப்படின்றத வந்து பதிச்சு 10 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வெள்ளம் அப்படின்னா பதிச்சு 10. நெக்ஸ்ட் முதலை. முதலை நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், பாம்பு, முதலை, மீன், செய் வந்து குறுந்தொகை. நெக்ஸ்ட் வந்து கோடை. கோடை அப்படின்னா வெயில் அதிகமாக இருக்குமா, அப்போ நம்ம மேக்ஸிமம் வீட்டுக்குள்ள அல்லது வெளியில போகக்கூடாது, உள்ளே இருங்க அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, வெயில் அதிகமாக இருக்கிறதுனால. உள்ள அப்படின்னா அகம். ஸோ அகநானூறு. கோடை அப்படின்றது வந்து அகநானூறுல இடம்பெற்றுள்ளது. நெக்ஸ்ட் உலகம். இந்த உலகம் ஊர் ரெண்டையும் கவனிச்சுக்கோங்க. உலகம், ஊர், உயிர், இந்த மூணுமே எதுல வரும் அப்படின்னா தொல்காப்பியம். அதாவது ஊ அப்படின்றதுல ஸ்டார்ட் ஆகுற வேர்டு மூணும் தொல்காப்பியத்துல வரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகம், ஊர், உயிர். ஊ அப்படின்றதுல ஸ்டார்ட் ஆகுற மூணுமே தொல்காப்பியத்துல வரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் உலகம் அப்படின்றது வந்து இப்போ நம்ம சங்க காலத்துலலாம் முருகன் தான் கடவுள் அந்த மாதிரி நம்ம நிறைய நூலில் படிப்போம்ல. ஸோ தொன்மையான உலகத்துல முருகன் தான் கடவுளா இருந்தாரு. தொன்மையானன்றது தொல்காப்பியம், கடவுள் வந்து முருகன் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமுருகாற்றுப்படை. ஸோ உலகம் அப்படின்றது வந்து தொல்காப்பியத்திலையும் திருமுருகாற்றுப்படையிலும் வரும். இது வந்து ஓவராலா ஊ அப்படின்றது வந்து தொல்காப்பியத்துல வரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தனித்தனியா பார்க்கும்போது உலகம் வந்து தொல்காப்பியத்திலையும் வரும், திருமுருகாற்றுப்படையிலையும் வரும். நெக்ஸ்ட் மருந்து. மருந்து வந்து அகநானூறுல வரும், திருக்குறள்லையும் வரும். திருக்குறள்ல வரும்ன்றது நமக்கு தெரியும், ஏன்னா மருந்துன்னு ஒரு அதிகாரமே இருக்கு. அகநானூறு வந்து எப்படின்னா மருந்து வந்து நம்ம உள்ளதான் எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு காய்ச்சல் வருது, ஒரு பேராசிட்டமால் போடுறதுனால நம்ம உள்ளதானே போடுவோம். ஸோ அகம்ன்றதுனால அகநானூறு. ஊர் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், உலகம், ஊர், உயிர். ஊர்ல ஸ்டார்ட் ஆகுறது எல்லாமே தொல்காப்பியத்துல வந்துடும். ஊர் அப்படின்றது அகத்திணையல், ஒரு ஊருக்குள்ளதான் மக்கள் வந்து வாழ்வாங்க. அகம், அகம்னு வந்தா அகத்திணையல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பியத்துல அகத்திணையல்.
மேக்ஸிமம் இது அது எந்த திணையில அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. ஸோ ஊருன்றது தொல்காப்பியம் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா திணை மட்டும் கேட்டிருந்தாங்க அப்படின்னா அகத்திணையல் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அகம்ன்றது அகநானூருக்கும் SHORTCUT வச்சிருக்கோம். ஸோ கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஊர் அப்படின்றது தொல்காப்பியம் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அன்பு. அன்பு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம உயிர் பார்த்துடலாம். உயிர் வந்து ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம் தொல்காப்பியம், அதுக்கப்புறம் திருக்குறள்லையும் வரும். ஓகேவா? அந்த திருக்குறள் வந்து வெயிட் பண்ணுங்க. உயிர் அப்படின்றது நம்ம தொல்காப்பியம் மட்டும் இப்போதைக்கு ஞாபகம் வச்சுக்கிறோம். உலகம், ஊர், உயிர் இந்த மூணுமே ஊல ஸ்டார்ட் ஆகுறது வந்து தொல்காப்பியத்தில் வரும். எக்ஸ்ட்ரா உலகத்துல மட்டும் முருகர் கடவுளா இருக்கிறதுனால திருமுருகாற்றுப்படை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அன்பு, மகிழ்ச்சி, உயிர் இந்த மூணு எதுல வரும்னா திருக்குறள்ல வரும். அதாவது இது ஒரு SHORTCUT எப்படின்னா எங்க வாழ்ந்தாங்க அந்த மாதிரி உலகத்துல, ஊர்ல இந்த மாதிரி வர்றது எல்லாமே தொல்காப்பியத்துல வந்துடும். நெக்ஸ்ட் வந்து எப்படி வாழ்ந்தாங்கன்னு ஒரு கேள்வி கேட்போம்ல, அவங்க வந்து அன்பா, உயிரா, மகிழ்ச்சியா இந்த மூணும் வந்து திருக்குறள்ல வரும். அதாவது திருக்குறள்ல மேக்சிமம் எந்த மாதிரி கண்டென்ட் இருக்குன்னா எப்படிலாம் மன்னர் வந்து அரசாட்சி பண்ணாங்க, மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அந்த மாதிரி தான் இருக்கும். எதுவும் பிளேஸை பர்டிகுலராக குறிப்பிட்டு சொல்ற மாதிரி இருக்காது. ஸோ உங்களுக்கு இது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இந்த உலகம், உயிர், அன்பு, மகிழ்ச்சி இதெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா உலகம், உயிர், ஊர் இந்த மூணு ஃபர்ஸ்ட் ஊல வர்றது தொல்காப்பியத்துல வரும் நம்ம சொல்லிட்டோம். நெக்ஸ்ட் அது வந்து எங்க அந்த மாதிரி பிளேஸ்ல இருந்துச்சுன்னா உலகம், ஊர் இது வந்து தொல்காப்பியத்துல வரும், திருக்குறள்ல வராது. அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்ணி பார்த்தீங்கன்னா அன்பா, உயிரா, மகிழ்ச்சியா மக்கள் எல்லாரும் வாழ்ந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இதை வந்து நீங்க திருக்குறள்னு எடுத்துக்கோங்க. எப்படி அப்படின்ற வாழ்ந்தாங்கன்ற கேள்விக்கு பதிலாக வர்றதை திருக்குறளா எடுத்துக்கோங்க. ஸோ அன்பு அப்படின்றது திருக்குறள்ல வரும், அன்புடைமை அதிகாரம் அந்த இதுலேயே வரும் திருக்குறள். அது போக தொல்காப்பியத்திலே வரும். உயிர் அப்படின்றது தொல்காப்பியம், திருக்குறள். மகிழ்ச்சி அப்படின்றது தொல்காப்பியம், திருக்குறள். ஸோ இந்த இதுக்கு SHORTCUT என்ன அப்படின்னா உலகம், ஊர், உயிர் ஊழ ஆரம்பிக்கிறது எல்லாமே தொல்காப்பியத்துல வரும். ஓகேவா? First point. Next உலகத்துக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா முருகன் வர்றதுனால திருமுருகாற்றுப்படை. ஓகேவா? முடிஞ்சது. அடுத்து எப்படி வாழ்ந்தாங்கன்றது அன்பா, உயிரா, மகிழ்ச்சியா இந்த மூணுமே தொல்காப்பியத்துலையும் வரும். ஏன்னா தொல்காப்பியம் சங்க இலக்கியத்துல பொருளதிகாரத்துல எப்படிலாம் வாழ்ந்தாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ எப்படி வாழ்ந்தாங்கன்றது தொல்காப்பியத்திலையும் வரும், திருக்குறள்லையும் வரும். ஓகேவா? அடுத்து மீ நம்ம நான் ஆல்ரெடி பார்த்துட்டோம், குறுந்தொகை. புகழ் வந்து தொல்காப்பியம், வேற்றுமைகள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அந்த காலத்துல இருந்த, இப்போ மட்டும் இல்லை, அந்த காலம்னு சொல்றது வந்து தொல்காப்பியம் வரும். ஓகேவா? அந்த காலத்துல இருந்தே புகழ் வந்தா நமக்குள்ள வந்து வேற்றுமை வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசு வந்து திருக்குறள். நம்ம திருக்குறள்ல மேக்சிமம் அரசியல் 25 அதிகாரத்துல அரசு, மன்னன் அதை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஸோ அரசு வந்து திருக்குறள். செய் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். முதலை, மீன், பாம்பு, செய் இதெல்லாம் குறுந்தொகை. அடுத்து செல். செல் வந்து வெளியில புறம், உள்ளனா நம்ம அகம்னு சொல்றோம். செல் வந்து வெளியில போவோமா, அப்போ புறம். புறம் அப்படின்றது புறத்திணையியல். தொல்காப்பியத்துல புறத்திணையியல். அதாவது அந்த காலத்துல வெளியில அப்படின்றத புறம்னு சொல்லுவாங்க. புறம், செல் அப்படின்றது புறம். ஸோ தொல்காப்பியத்துல புறத்திணையியல். பார் அப்படின்றத பார் பான் ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்ப்பான். ஸோ பார் பான் பெரும்பாணாற்று படை. ஒளி அப்படின்றது தொல்காப்பியம், கிளவியாக்கம். ஒளி அதாவது நமக்கு இதுக்கு முன்னே எல்லாமே கிடைக்கல, தொல்காப்பியம் மட்டும்தான் கிடைஞ்சிருக்கு, அதெல்லாம் ஒளிஞ்சிருக்கு, நமக்கு தொல்காப்பியம் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒளினா தொல்காப்பியம்.
முடி அப்படின்னா தொல்காப்பியத்தில் வினையியல். அப்படி இல்லைன்னா ஒளி தொல்காப்பியம் கிளவியல். கிளவி வந்து கூடிய சீக்கிரமே ஒளிஞ்சிருவாங்க வயசாயிட்டு, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. முடினா ஒரு செயலை செய்து முடிக்கணும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, குயிக்காக செஞ்சு முடிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ முடினா தொல்காப்பியத்தில் வினையியல். ஓகேவா? இன்னொரு டைம் பார்த்துடலாம். வேளாண்மை வந்து வேளாண்மை செஞ்சவங்க களி சாப்பிடுவாங்க, திருக்குறளில் ஒரு குறள் ஞாபகம் இருக்கு. அடுத்து உழவர் வந்து நல்ல வேலை பார்க்குறாங்க, நச்சினை. பாம்பு, முதலை, மீன், செய் குறுந்தொகை. வெள்ளம் வந்தால் 10 ரூபா பிஸ்கட்டு, பதிச்சு 10. கோடை வந்து நம்ம வெளியில போக மாட்டோம், உள்ள இருக்கோம்னு நினைப்போம். ஸோ அகநானூறு. உலகம், ஊர், உயிர், இந்த ஊல ஸ்டார்ட் ஆகிற மூணுமே தொல்காப்பியத்தில் வரும். எக்ஸ்ட்ரா உலகத்துக்கு திருமுருகாற்றுப்படை வரும். மருந்து வந்து அகநானூறு. அப்புறம் திருக்குறளில் ஒரு அதிகாரமே இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அன்பா, உயிரா, மகிழ்ச்சியா, அந்த மூணு தொல்காப்பியம் ப்ளஸ் திருக்குறள் வரும். அதுக்கப்புறம் மீன் ஆல்ரெடி பார்த்துட்டோம், குறுந்தொகை. புகழ் வந்து தொல்காப்பியத்தில் வேற்றுமையியல், புகழ் வந்தால் வேற்றுமை வந்துடும். அரசன் வந்து அரசியல் அதிகாரத்தில் சொல்லியிருப்பாங்க, திருக்குறள். செய் வந்து குறுந்தொகை ஆல்ரெடி சொல்லியாச்சு. செல் வந்து வெளியில போகிறது, ஸோ தொல்காப்பியத்தில் புறத்திணையியல். பார் வந்து பெரும் பானாற்று படை, பார் பான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒளி வந்து கிளவி ஞாபகம் வச்சுக்கோங்க, தொல்காப்பியம். முடி வந்து வினை, ஒரு செயலை செய்து முடிக்கணும். ஸோ முடி வந்து வினையியல். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஏதாவது வீடியோ கண்டென்ட் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.